அன்பர்களே, இன்று ஆடி அமாவாசை. அதனாலே நாம் மாரியூர் ஸ்ரீ பூவேந்தியநாதர் திருக்கோவிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டத்தில் உள்ள மாரியூரில் உள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியே திருச்செந்தூர் செல்லும் வழியில் ராமநாதபுரத்தில் இருந்து 55 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. நம் குடும்பம் தழைக்கவும் சந்ததிகள் சிறக்கவும் பித்ருக்களாகிய முன்னோர்களின் ஆசியும் அருளும் நமக்கு தேவை. ஜாதகத்தில் ஒருவருக்கு பித்ருதோஷம் இருப்பின் வாழ்வு நரகமாகிவிடும். இந்த தோஷத்தை போக்கி முன்னோரின் அருளையும் ஆசியும் பெற்றுத்தரும் தலம்தான் இந்த மாரியூர். 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான திருத்தலம் இது. இங்குள்ள பூவேந்திநாதராகிய லிங்க திருமேனி வருண பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. ராமபிரானால் வதம் செய்யப்பெற்ற மாரீசன் முக்தி பெற்ற தலம் என்பதனால் இதற்கு மாரீச்சூர் என பெயர் பெற்று மருவி மாரியூர் என வழங்கப்படுகிறது. துர் மகேந்திர மகரிஷி இந்த தலத்தில் தவம் செய்து வந்தார். குளக்கரையில் அவர் தவம் செய்த இடத்தில் ஒரு மாமரம் இருந்தது. அம்மரம் நாள் ஒன்றுக்கு ஒரு மாங்கனியை தந்தது. அதை மட்டுமே உண்டு அவர் வாழ்ந்தார் அந்த மகரிஷி. ஒரு நாள் ஒரு பெண் குளத்தில் நீர் எடுக்க வந்தாள். மாமரத்தில் உதிர்ந்த மாங்கனி நீர் எடுக்க வந்த பெண்ணின் குடத்திற்குள் விழுந்து விட்டது. இதை அறியாத அந்த பெண் வீட்டிற்கு வந்து குடத்தை இறக்கி வைத்தார். அதில் இருந்த அந்த மாம்பழத்தை கண்டு அவளின் குழந்தைகள் அதனை எடுத்து சாப்பிட்டு விட்டனர். மாங்கனி இல்லாதது கண்ட அந்த துர்மகேந்திர மகர்ஷி எவரோ மாங்கனியை திருடிவிட்டதாக கருதி மாங்கனியை உண்டவர் மூக்கும் மார்பும் இல்லாத போகட்டும் என்று சபித்தார். இதனால் அந்த பெண்ணின் குழந்தைகள் அவலட்சணத்தை அடைந்தார்கள். உடனே அப்பெண் மகரிஷியிடம் ஓடி வந்து நடந்ததை கூறி சாப விமோசனம் வேண்டிக் கொண்டாள். அவரோ சாப விமோசனம் தர மறுத்தார். கோபம் கொண்ட அந்த பெண் மண்மாறி பொழியட்டும் என சபித்தாள். அதனால் ஊரும் கோயிலும் மண் மூடி போயிற்று. வெகு காலம் கழித்து இந்த பகுதியை ஆண்ட பாண்டியனும் அவனுடைய அமைச்சரும் இங்கு வந்தனர். குதிரை மண்ணில் இருந்து கலசம் தட்டி விழுந்தது. உடனே பூமியை தோண்டி இருக்கும் இடத்தே திருக்கோயில் வெளிப்பட்டது. ஆனாலும் கதவை திறக்க இயலவில்லை. அன்றிரவு மன்னரது கனவில் இவ்வழியே வரும் அடியார்கள் நால்வரை மரியாதையுடன் அழைத்து வந்தால் கதவு திறக்கும் என்றார்கள்.
அவர்களை மன்னன் அழைத்து வர நால்வரில் இருவர் யாத்திரையை தொடர்ந்து செல்ல இருவர் மட்டும் ஆலயத்திற்கு அடைந்து பைரவர் அன்று கொடுத்த சாவியை இன்று கொடும் என வேண்ட அவர்கள் கைகளில் சாவி கொத்து விழுந்தது. கோவில் திறக்கப்பட்டது. கருவறையில் இறைவன் அப்போதுதான் அலங்காரம் செய்து வாடாமலர்களை சூடியபடியே காட்சி தந்தார். அம்பாளும் அவ்வாறே காட்சி தந்தாள். அந்த காட்சியை கண்டு இறைவனுக்கும் பூவேந்திய நாதர் என பெயர் சூட்டினர். அம்பாள் பவளவல்லி என பெயர் பெற்றாள். இறைவனின் 64 திருவிளையாடல்களில் 57வது திருவிளையாடலாகிய வலை வீசி மீன்பிடித்த விளையாடல் இங்குதான் நடைபெற்றது. இது சித்ரா பௌர்ணமி நாளில் ஆண்டுதோறும் நடைபெற்று இரவு திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. இங்கு கடலில் நீராடி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து இறைவனை தீபமேற்றி வழிபட்டால் முன்னோர்களின் ஆசியும் இறை அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நவகிரக தோஷங்கள் நீங்கிடும். கன்னிமூல கணபதி மிகவும் வரப்பிரசாதியானவர். தலவிருட்சம் முன்னை மரம். இதில் தொட்டி கட்டி வழிபட்டால் மகப்பேறு நிச்சயம். சூரியன், சந்திரன், பைரவர், ஆஞ்சநேயர் போன்ற சந்தனைகளும் இங்கு உள்ளன. ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 10 நாள் திருவிழா நடைபெறும். பிரதோஷம், கார்த்திகை, சஷ்டி, சங்கடகர சதுர்த்தி போன்ற பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. இழந்த பதவிகள் கிடைக்கவும், பித்ருதோஷம் நீக்கவும், திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடவும் இங்கு மக்கள் வேண்டுகின்றனர். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் 21 வகை அபிஷேக ஆராதனை செய்து நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். ஆடி, தை, மகாலய அமாவாசை நாட்களில் இங்கு பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. பித்ருதோஷம் போக்கி நலம் பல தரும் மாரியூர் பவளவல்லி அம்பாள் உடனாய ஸ்ரீ பூவேந்தியநாதரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.